வணக்கம். நயினார் உள்ளே, அண்ணாமலை வெளியே, இது சாத்தியமா? எடப்பாடி பழனிசாமி அமித்ஷா கிட்ட அண்ணாமலையை மாநில பொறுப்பிலிருந்து நீக்கினால் அதிமுக பாஜகவுடன் கூட்டணி உறுதி செய்யப்படலாம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அமித்ஷா கிட்ட ஒரு சூசகமாக ஒரு ரெக்வஸ்டாக முன்வைத்திருக்கக்கூடிய ஒரு விஷயமாக பார்க்க முடிகிறது. இதை வந்து அமித்ஷா வந்து ஏற்றுக்கொண்டிருக்கிறாரா? நயினாரை உள்ளே கொண்டு வந்து அண்ணாமலை நீக்குவார்களா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விதான். ஏன்னா இன்னைக்கு தொண்டர்கள் மத்தியில் அண்ணாமலைக்கு மிகப்பெரிய வரவேற்பு இருக்குது. தொண்டர்கள் மத்தியில் மட்டும் இல்லை, நிர்வாகிகள் மத்தியிலும் மிகப்பெரிய அளப்பரிய ஒரு ஒரு வைப்ரேஷனை கொடுக்கக்கூடிய ஒரு தலைவராக அண்ணாமலை உருவாகி கொண்டிருக்கக்கூடிய சூழலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் அண்ணாமலை மாற்றுவதற்கு வாய்ப்பு இல்லைன்னு பாஜக வட்டாரத்திலிருந்து கிடைக்கக்கூடிய தகவலாக இருக்கிறது. ஆனால் பல ஊடகங்கள் அண்ணாமலையை மாற்ற போகிறாங்க, நயினாரை பாஜக பொறுப்பு தல தலைவராக சேர்க்க போகிறாங்க அப்படின்ற செய்திகள்லாம் வந்துக்கிட்டு இருந்தாலும் பாஜக தலைமை கடைசி நேரத்தில் அவங்க உறுதிபட அறிவித்தால் மட்டும்தான் அதற்கான உத்தரவாதமாக நம்ம பார்க்க முடியும். இருந்தாலும் கூட எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு நெருக்கடி என்ன அப்படின்னா, அண்ணாமலை இருக்கிற வரைக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு அது சிக்கல் தான். ஏன்னா ரெண்டு பேருமே கொங்கு மண்டலத்தை சார்ந்தவர்கள். ஏற்கனவே நயினார் நாகேந்திரன் வந்து அதிமுகவில் இருந்து பாஜகவுக்கு வந்தவர். அவர் வந்து மாநில பொறுப்புக்கு வந்தால் நமக்கு வந்து ஒரு ஒரு இணக்கமான பேச்சுவார்த்தை இருக்கும். கூட்டணி நிலைப்பாடு வருகிற போது நம்ம சேர்ந்து பயணிக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு தருணமாக இருக்குங்கிறது தான் எடப்பாடி பழனிசாமியுடைய நிலவரம். ஏன்னா அண்ணாமலைங்கிறது ஒரு ஐபிஎஸ் அதிகாரா அதிகாரியாக இருந்து அரசியலில் வந்து நமக்கு எவ்வளோ தாக்கு தாக்குன்னு தாக்கிட்டாரு, நம்மளை எவ்வளோ அசிங்கப்படுத்தணுமோ, எவ்வளோ கீழ்த்தரமாக பேசணுமோ அவ்வளோலாம் பேசிட்டாரு. கீழ்த்தரமான்னு சொல்ல முடியாது, அரசியல் ரீதியாக பல்வேறு விமர்சனங்களை முன்வைத்த அண்ணாமலை எடப்பாடி பழனிசாமிக்கு ரொம்ப மன உளைச்சலையும் மன நெருக்கத்தையும் கஷ்டத்தையும் கொடுத்த ஒரு சூழலாகத்தான் பார்க்க முடிகிறது. அதனால தான் அண்ணாமலை இருந்தால் எங்களுக்கு அது சிக்கலுங்க அப்படின்னு. ஏன்னா இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா எடப்பாடி பழனிசாமி தரப்பில் இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகள் அண்ணாமலையை வச்சு செய்த சம்பவம்லாம் கூட நிறைய இருக்குது. எப்படி அண்ணாமலை கருத்தியல் ரீதியாக பல விஷயங்களை முன்னே வச்சாரோ அதே போல் எடப்பாடி பழனிசாமி தரப்பில் இருக்கக்கூடியவர்கள் அண்ணாமலை கடுமையாக விமர்சனம் பண்ண, குறிப்பாக டி ஜெயக்குமார் சொல்ல வேணும், கடுமையாலாம் விமர்சனம் பண்ணியிருக்காங்க. இப்படி ரெண்டு பேருக்கும் ஒரு கசப்பு இருக்குது. இந்த கசப்பு தன்மையை சுமூகமாக ஒற்றுமையாக இணைக்கணுங்கிறதால தான் அமித்ஷா வந்து கொஞ்சம் டைம் எடுத்து பொறுமையாக டீல் பண்ணக்கூடிய இந்த விஷயம். அதற்கு நடுவில் Sengottaiyan Delhi visit, Pon Radhakrishnan Delhi visit, Edappadi Palaniswami Delhi விசிட்டெல்லாம் மிகப்பெரிய பேசுபொருளாக ஊடக வட்டாரத்தில் அதிக அளவில் போய்கிட்டு இருக்கு. அண்ணாமலை நீக்கப்பட்டால் நயினார் நாகேந்திரன் சேர்க்கப்படுவார் அப்படிங்கிறது சொல்லப்பட்டாலும் அண்ணாமலையை தற்போது வரைக்கும் நீக்காமல் தலைவர் பதவியில் நீடித்து கொண்டிருக்கிறார். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் முடியும் வரை அண்ணாமலை அந்த பதவியில் தொடர்வார் அப்படிங்கிறதான் நம்முடைய பிரதானமான கருத்தாக இருக்கிறது. ஆனால் அரசியல் வட்டாரத்தில் எது வேண்டுமானால் நடக்கலாம். அந்த சூழலை உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமிக்கு பல நெருக்கடி இருக்கிறதுனால அதிமுக பாஜக கூட்டணி இறுதி கட்ட எட்டி இருந்தாலும் கூட இங்கே ஒரு சலசலப்பு இருக்குது. செங்கோட்டையன் மூலியமாக எடப்பாடி பழனிசாமிக்கு சலசலப்பு இருக்குங்கிறது நம்மளால் ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும். ஒருவேளை ஒருவேளை அதிமுகனுடைய தலைமை மாற்றுவதற்கோ ஓ பன்னீர்செல்வம் சசிகலாவை கட்சியில் இணைத்து வேறு மாதிரியான ரூட் எடுப்பதற்கு கூட பாஜக இப்படி ஒரு ட்ராக் எடுக்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு கோணமும் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். அதிமுக பாஜக கூட்டணி ஒன்றுபட்டு செயல்பட்டாலும் கூட இங்கே பல்வேறு கட்ட பிரிவினைகள், பல்வேறு கட்ட சலசலப்புகள், உள்ள உட்கட்டமைப்பில் பல பிரச்சனைகள் தொடருமா அதிமுகங்கிறது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. அதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி யார் எடுப்பது? செங்கோட்டையன் தலைமை பொறுப்புக்கு அதிமுக வரப்போகிறாரா? ஓ பன்னீர்செல்வம் சசிகலா கிட்டத்தட்ட அதிமுக ஒன்றிணைப்பு அப்படிங்கிற விஷயத்துக்கு நெருங்கி விட்டார்கள். சேர்த்து சேர்ந்து பயணிக்கக்கூடிய விஷயத்தில் பாஜக முன்னெடுக்குது. அதற்கு எடப்பாடி பழனிசாமி ஒற்றுக்கொள்ளக்கூடிய ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் ஒரு அழுத்தத்தை பாஜக அமித்ஷா வந்து கொடுத்து கொண்டிருக்கிறார். அதற்கு ஏற்றுக்கொண்டு ஆக வேண்டுங்கிற அளவில் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியை கட்டாயப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த கட்டாயப்படுத்துதலை எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு தகவலும் வருது. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது நம்ம போக போக தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.